கல்லால் கடலை அணைகட்டி உகந்தாய் நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவெள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே என்று 4ஆம் 10 7ஆம் திருமொழியில் ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார். கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனைவென்னி கொள்வார் மன்னு நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை கழியாயே. என்னுடைய இடர்களையெல்லாம் தேவரீர் போக்கி கொடுக்க வேண்டும். ஊருக்கு பேர் என்ன? திருவெள்ளக்குளம். அப்படின்னா வெள்ள வெள்ளை ஸ்வேத புஷ்கரணி. இந்த புஷ்கரணி ஸ்வேதன்னா சம்ஸ்கிருதத்தில் வெள்ளைன்னு அர்த்தம். ஸ்வேத புஷ்கரணி, வெள்ள புஷ்கரணி. இங்கே ஸ்வேதன்னு ஒரு ராஜா, துந்துமாரன்கிறவனுடைய பிள்ளவன். என்னமோ தெரியல அந்த குமாரனுக்கு 9 வயசாரிச்சே அகால மரணம் ஏற்பட்டு விடும்னு சாபம். அதனால பயந்து போய் பெருமானிடத்துல வந்து அவன் பிரார்த்திக்கிறான். அப்ப வசிஷ்டாச்சாரியர் சொல்றார், இந்த ராஜாவெல்லாம் ராமனுக்கு முன்னாடி இக்ஷ்வாகு குலத்திலே இருந்த ராஜா. வசிஷ்டர் சொல்றார், ஒரு மாசம் இந்த